திரைசக்தி நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது பார்ப்பது நடிகர் திலகத்தின் அந்தமான் காதலி படத்தின் வசூல் விவரம். சென்னையில் அந்தமான் காதலி மூன்று தேட்டர்களில் லியோ, ராக்ஸி, மகாராணி நானூற்றம்பது காட்சிகள் தொடர்ச்சியாக அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஐம்பது நாள் வசூல் மட்டும் ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்தி பதினாலு ரூபா. கோவை மாவட்டத்தில் வரலாற்றிலேயே அந்தமான் காதலி வசூல் சாதனை. கோவை ராயலில் மட்டும் ஐம்பது நாள் நாற்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா. ஈரோடு கிருஷ்ணாவில் வந்து ஐம்பது நாள் மட்டும் பதினோரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி பதிமூணு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. திருப்பூர் ஜோதியில் வந்து முப்பது நாள் ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி பதினாலு ரூபா. ஊட்டி ஏடிசி முப்பத்தி நாலு நாள் ஏழு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபா பாஞ்சு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த படம் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த படம் அந்தமான் காதலி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சுஜாதா, தேங்காய் சீனிவாசன் மற்றும் பலர். தயாரிப்பு வி ராமசாமி, கதை ஏ எஸ் பிரகாசம், இசை எம் எஸ் விஸ்வநாதன். பாடல்கள் எல்லாம் சூப்பர் ஹிட்டுங்க, எல்லா பாட்டும் ஹிட்டு. பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம், என்னிடத்தில் இல்லாததா நல்ல விலை பேசாததா, இரக்க மனத்தை கெடுக்கும் மறக்கும் பணம் பணம் யா பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம். அடுத்தது நினைவாலே சிலை செய்தேன் உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா, ஆ திருக்கோவிலே ஓடிவா. அடுத்தது அந்த மானை பாருங்கள் அழகு, அந்த மானை பாருங்கள் அழகு, அடிலீலா கிருஷ்ண ராமா. எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்டுங்க. அந்தமான் காதலி நூறு நாட்கள் மேல் ஓடியது, நல்ல வசூலை தந்தது. நமக்கு ஐம்பது நாள் வசூல் மட்டும் கிடைத்தது. நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் படம் வந்து குறைந்த நாட்களில் ஓடியதை நல்ல வசூலை பெற்ற படம் என்று சில பேருக்கு தெரியாது. குறைந்த குறைந்த நாட்களில் அதிக லாபத்தை தந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.